உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர் மலிவேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். அரவத்தை அங்கமெல்லாம் போட்டுக்கொண்டு இருக்கிற பெருமானே, உன் ஆட்டத்தை நான் பார்க்கணும் ஏங்கிறார் அவர். ஆ அப்புறம் அந்த ஆட்டத்துக்கு நான் பாடுற மாதிரி பாட்டு பாடணும், உனது திருவடி கீழ் உட்கார்ந்துருக்கணும், உன்னுடைய ஆட்டத்தை நான் கண்டு ரசிக்க வேணுங்கிறார். யார்? இந்த அம்மையார், காரைக்கால் அம்மையார். அவர் அந்த அடியாருக்கு இதை அருளுவதை விட அவருக்கு வேற என்ன வேலை? தாயே, ஒருவேளை கைலாயத்தில் ஆடினா அந்த மேடு பள்ளம் அதெல்லாம் சரிப்பட்டு வராது, சரியான ஒரு ஸ்டேஜ் அங்கே இல்லைன்னு நினைச்சாரோ என்னமோ. சரி அம்மா, திருவாலங்காடுன்னு ஒரு இடம் இருக்குது தமிழ்நாட்டில். இந்த புண்ணிய பூமியில் இந்த உலகத்தில் எந்த இடமும் இறைவன் கால்பட தகுதி இல்லை போலும். திருவாலங்காட்டுக்கு நீ செல்வாய், அங்கே நான் வரேன், எனது ஆட்டத்தை நீ காண்பாய், எனது திருவடி கீழ் என்றைக்கும் இருக்கின்ற செய்தியை உனக்கு தருகிறேன்னாரு. இந்த அம்மா மீண்டும் தலையால் நடந்து திரு ஆலங்காட்டுக்கு போகிறாங்க. இந்த தலையால் நடந்து தலையால் நடந்துங்கிற செய்தியை சேக்கிழார் ரெண்டு மூணு இடத்துல பதிவு பண்ணுறார். இந்த அம்மா எலும்புருவம் பெற்ற உடனே இவங்களுக்கு இந்த பாடுகின்ற இப்போ பாடுகின்ற ஒரு சக்தி வந்தது. தமிழால் இறைவனை பாடுகின்ற ஒரு சக்தி வந்தது. அதில் எந்த விதமான நமக்கு சந்தேகமோ கருத்து மாற்றங்களோ இல்லை. ஏன்னு கேட்டால் நிறைய பேருக்கு குமரகுருபரர் அந்த வயது வரைக்கும் ஊமையாக இருந்தார். உடனே இறைவன் நினைச்ச உடனே பாடல் சக்தி வந்தது. அருணகிரிநாதர் ஒரு ஐம்பது ஒரு நா நாற்பது ஐம்பது வயசு வரைக்கும் அவரது லீலைகளெல்லாம் முடிந்து கோபுரத்திலிருந்து கீழே விட murugan தாங்கினான், அவருக்கு பாடுகின்ற சக்தி வந்தது. காளிதாசனுக்கு பாடுகின்ற சக்தி வந்தது. இப்படி நிறைய பேருக்கு மூன்று வயதில் முருக முருகப்பெருமானாகிய ஞானசம்பந்த பெருமானுக்கு பாடுகின்ற சக்தி வந்தது. பன்னிரண்டு வயது வரை எதுவுமே அறியாமல் வாழ்ந்த நம்முடைய பிள்ளை சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பாடுகின்ற சக்தி வந்தது. வடமொழி சுலோகங்களையே கற்றுக்கொண்டிருந்த நாவுக்கரசு பெருமான் திருக்குறளுக்கு உரை எழுதுகிறார். ஆனால் அவர் பாடலாக எந்த பாடல்களையும் அவர் பாடலை. அவருக்கு வயிற்று வலி வந்தவுடன் தமிழால் பாடுகின்ற சக்தி வருகிறது. கூற்றாயிரவாறு விளக்க கலீர் என்று பாட ஆரம்பித்தார். பாடுறார் பாடுறார் தாண்டகவேந்தன் என்ற பெயரை வாங்குகிற அளவுக்கு பாடி முடித்தார். இப்படி அத்துணை பேருக்கும் இறைவன் இவர்களுக்கு அருகிலே வரும்போது தமிழால் பாடக்கூடிய ஒரு சக்தியும் தகுதியும் வந்து விடுகிறது. அப்போது இறைவன் இவர்களுக்கு தமிழால் பாடுகின்ற சக்தியையும் அறிவையும் தகுதியையும் தந்தான் எனும்போது, இங்கே காரைக்கால் அம்மையாருக்கும் எலும்புருவமாக மாறி நின்றவருக்கு தமிழால் எப்படி பாட முடிந்தது என்று கேட்கிற கேள்வியை நாம் வைப்பதற்கான இடமே இல்லை. ஆனால் இன்னொரு சின்ன செய்தி மட்டும் எனக்கு மனசில் வருது. இவர் தலையால் நடந்தாருங்கிறாங்களே, எப்படி தலையால் நடந்தால் கூட கையை ஊனித்தானே நடக்கணும் இல்லையா? அப்போது சில பேர் இந்த சில புத்தகங்கள் நான் படிச்சிருக்கிறேன், ஆய்வு கட்டுரைகள்லாம் பண்ணியிருக்கேன் ப பண்ணியிருக்கிறத படித்தேன். என்னென்னா, உடம்பெல்லாம் போச்சு அவருக்கு. இந்த பேய் ஏதாவது உண்ணுமா? உண்ணாது. இந்த பேய்க்கு இவர் உண்டால் ஏதாவது ஜீரணம் ஆகுமா? ஆகாது. இவரிடம் ஏதாவது மலம் உண்டா? கிடையாது. எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறார். ஆனால் முகம் மட்டும் இருக்குது, தெளிவாக இருக்கிறது. அதில் தான் ஐந்து புலன்களும் இருக்கின்றன. மெய், வாய், கண், மூக்கு, செவி எல்லாமே இதில் இருக்குது, தலையால் இருக்குது. அப்போது இந்த உணரக்கூடிய சக்தியாக உண்ணுவதே கிடையாது. உடல் வேலை கிடையாது. உடல் அங்கே வேலை செய்யவில்லை, தலை மட்டும் வேலை செய்யுது. என்ன பார்க்கிறார், பேசுகிறார், இறைவனது கொன்றை பூவை நுகர்கிறார், இறைவனது செய்திகளை காதால் கேட்கிறார், வாயால் இறைவனை பற்றிய பாடல்களை பாடுகிறார், அவனது புகழை போற்றுகிறார். அதெல்லாம் வேலை செய்யுது. ஆனால் உடம்பு ஒன்றும் வேலை செய்யலை, கால் வேலை செய்யலை. ஆனால் இவர் பேர் பாருங்க, இவர் பேரில் கால் இருக்குது, காரைக்காலர். ஆனால் இவருக்கு காலே வேலை செய்யலை, தலையால் போகிறார். அது என்ன ஒன்றும் புரியலை. அதனால தான் ஒருவேளை இவருக்கு காரைக்காலர் கால், ஆக்சுவலாக இவர் கால் வேலை செய்யலை, இவருக்கு பேர்லையாவது காலை வைப்போன்னு வச்சாங்களோ ஒன்றும் தெரியலை, காரைக்காலர்னு பேர் வச்சாங்க. என்ன அர்த்தம்னா, என்ன இதில் தத்துவம்னா, தலையால் நடந்தாருன்னா கண்ணால் நடந்தார், காதால் இறைவனது புகழை கேட்டார், வாயால் அவனது புகழை போற்றினார். இவரது மூளை, தலையில் இருக்கிற மூளை இறைவனையே சிந்தித்தது. எனவே இவர் தலையால் இறைவனை அடைந்தார். இந்த தலை தான் எல்லாம் இவருக்கு, உடம்புல ஒன்றும் கிடையாது. இந்த தலையில் இருக்கிற ஐந்து புலன்களால் இறைவனை அறிந்தார், நுகர்ந்தார், உண்டார், கழித்தார் அப்படிங்கிறது தான் செய்தி. இதை வந்து சாதாரண ஜனங்களுக்கு எப்படி சொன்னாலும் புரியாதோ அப்படிங்கிறதுனால மக்கள் வந்து இவரை தலையால் நடந்தார்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனையோ செய்திகள் அந்த மாதிரி வரும்.
ஒரு காரியத்தை நடக்காத ஒரு காரியம் நடந்ததுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஆண்டவனே இருந்து நடத்தி கொடுத்தாரும்போம். ஆண்டவனாக வந்து நடத்தி கொடுத்தார் இல்லை, அது ஒரு அதிசயம், அது ஒரு அற்புதம். அது வந்து நடந்ததுன்னா அது இறைவன் நமக்கு நடத்தி வைக்கிறான் என்று பொருள். அதுபோல இவர் தலையால் நடந்தார்னா தலையாலேயா நடந்தார், சர்க்கஸா பண்ணார்? இல்லை இல்லை, அப்படி இருக்க முடியாது. மெய், வாய், கண், மூக்கு, செவி, மூளை என்ற அத்துணை பொறிகளும் தலையில் அடங்குகிறது. எனவே அந்த தலையால் இறைவனை வணங்கினார். அந்த தலையா இவருடைய வாழ்க்கை நடக்கிறது எப்படி நடக்கிறது என்றால் தலையால் நடக்கிறது. எனவே இவர் தலையால் நடந்து கைலாயத்தை அணுகுகிறார். திரும்பவும் அங்கிருந்து திரும்பவும் திருவாலங்காட்டுக்கு வரும்போதும் இவர் தலையால் நடந்து வர்றாரு. வந்து திருவாலங்காட்டில் வந்து இறைவனை பாடுகிறார். ரொம்ப அருமையான ஒரு அழகான ஒரு சந்தம் மிகுந்த பாடல் அங்கே இவர் பாட, இறைவன் ஆட, இன்றைக்கும் அந்த அருமையான அந்த பதி அந்த பதிகம் மூத்த திருப்பதிகம் என்று பேசப்பட்டது. எப்படி மூத்த திருப்பதிகம்னு பேர்? அதாவது பாடல்களால் இறைவனை பாடி பதிவு செய்கின்ற ஒரு பழக்கத்தை மூன்றாவது நூற்றாண்டிலே ஏற்படுத்தி தந்தவர் இந்த பெருமாட்டியார். அதாவது இறைவனை பாடியே வணங்கலாம், தமிழால் வணங்கலாம் என்ற ஒரு பழக்கத்தை வழக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்த பெருமாட்டி புனிதவதியார். இந்த புனிதவதியார் ஏன் திருவாலங்காட்டுக்கு வர சொன்னார்னு எனக்கு புரியல. ஏன் சிதம்பரத்துக்கு வர சொல்லியிருக்கலாமே, மதுரைக்கு வா, பொன்னம்பலத்துக்கு வா, எத்தனை சபைகள் இருக்கின்ற இறைவன் ஆடுவதற்கு ஐந்து சபைகள் உண்டு. அந்த ரத்தனை சபைக்கு மட்டும் ஏன் அங்கே வர சொன்னாருன்னா, எனக்கு ஒரு சின்ன ஒரு இது எப்படின்னா, அங்கே நீலி அப்படின்னு ஒரு கதை வழங்கும். அங்கே நீலிக்கும் நீலியால் பழிவாங்கப்பட்ட வணிகர்கள், அந்த ஊருக்கு வேளாளர்கள் வந்து அவர்களை பழிவாங்கி விடுகிறாள் இந்த நீலி. அது தனி கதை, அப்புறமா நீங்கள் படிச்சுக்கோங்க. அதனால் அங்கே ஏற்கனவே ஒரு நீலி என்ற ஒரு பேய் வழங்குகிறது, வணங்கப்படுகிறது. எனவே இந்த பேயரையும் அங்கே போனால் அந்த ரெண்டும் இவ ஒரு பொருத்தமாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக நீலி இருக்கின்ற இடத்துக்கே இவரையும் அனுப்பினாரோ என்னவோ தெரியவில்லை, என்னன்னு புரியலை. ஏன் திருவாலங்காட்டுக்கு வர சொல்லணும்? அங்கே நாவுக்கரசு பெருமான் கைலாயத்துக்கு வந்தவரை நீ வராதடா, இங்கெல்லாம் வராத, தேவர்களும் பரற்கரிய இடமாக இருக்கிறது கை திருக்கைலாயம், அந்த கைலாயத்திலே வராதே நாவுக்கரசா, உன்னால் வர முடியாது, நீ இந்த குளத்தில் முழுகு, நீ திருவையாறில் எழுவாய், அங்கு உனக்கு கைலாய காட்சின்னு அங்கே போய் அங்கே அனுப்பிச்சிட்டார். இப்படி கைலாயம் போனவங்க ரொம்ப கம்மி. இப்படி கைலாயம் போனவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. அதில் கைலாயம் போனது சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமான், அவரோட ஃப்ரெண்டு பெருமிழலை குறும்பர், இந்த மாதிரி கொஞ்சம் பேர் தான் போனாங்க. அதிகம் பேர் கைலாயத்துக்கு போகல. இறைவனை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கே கைலாயத்துக்கே யாரையும் அவர் அதிகமாக அலோவ் பண்ணுறதில்ல.
தமிழால் ஆய்ந்தவர்கள் அந்த மூணு பேரும் யார்? சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமான், அப்புறமா பெருமிழலை குறும்பர். இவங்க மூணு பேரும் அங்கே போனாங்க. அதில் இருவர் தமிழால் வாழ்ந்து, தமிழாகவே வாழ்ந்து, தமிழுக்காகவே வாழ்ந்து இறைவனை வாழ்த்திய பெருமக்கள் சுந்தரரும் சேரமான் பெருமானும். அவர்கள் இறைவனை அடைய என்ன தகுதி இருந்ததென்றால் அவர்கள் தமிழால் வாழ்ந்தார்கள். அதுபோல் நம்முடைய காரைக்கால் அம்மையாரை ஏன் அவங்க திருவாலங்காட்டுக்கு அனுப்பினார்கள் என்று தெரியாது. திருவாலங்காட்டுக்கு போய் சேர்றாங்க. அருமையான நடனம், அருமையான பாடல், ரொம்ப அதாவது என்சாண்டிங் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை அங்கே நடந்து இவர் வந்து பங்குனி மாதம் சுவாதி நாளன்று இறைவனது திருவடியை சார்கிறார். காரைக்கால் அம்மையார் நம் மனத்தை கனக்கச் செய்கின்ற ஒரு பாத்திரம், ஒரு நாயன்மார். இருபத்தி நான்காவது நாயன்மார். இவரை நாம் அதாவது மூன்று பெண் நாயன்மார்களே ஒருவர். இவருக்கும் மங்கையர்க்கரசிக்கும் ஒரு சின்ன கம்பேரிசன் கூட உண்டு. மங்கையர்க்கரசிக்கும் கணவனுக்கும் சின்ன பிரச்சனை. ஏன்னா அந்த அம்மா சோழ நாட்டுக்காரம்மா, அவர் வந்து பாண்டிய நாட்டுக்காரர், இவ சைவம், அவர் சமணம். தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் இந்த அம்மையா அம்மையாருடைய பக்தியினாலும் அவரது அறிவுத்திறத்தாலும் அந்த தனது கணவனை மாற்றி மதம் மாற்றி அந்த ச அந்த அந்த பாண்டிய நாட்டையே காப்பாற்றுகின்ற பெருமைக்குரியவர் மங்கையர்க்கரசி. ஆனால் நம்முடைய அம்மா புனிதவதி தனது கணவனை திருத்துவதற்கான வாய்ப்போ வழியோ இல்லை இவருக்கு, முடியலை. அங்கே ஆணாதிக்கம், அங்கேயும் ஆணாதிக்கம் இருந்தது. இருந்தாலும் அந்த ஆணாதிக்கத்தை தனக்காக மாற்றிக்கொள்கின்ற பெருமை மங்கையர்க்கரசி கிடைச்சது. காரைக்கால் அம்மையார் அதை செய்யவில்லை. அந்த அந்த காரைக்கால் அம்மையாருக்கு அரசு, அவங்க அரசியாக இருந்ததுனால இந்த நாட்டை திருத்துகின்ற ஒரு எண்ணம் அவர்களுக்கு உதித்திருக்கலாம். இங்கே இந்த பெண்ணுக்கு கணவனோடு பேசுகின்றதே தேவையில்லை அப்படின்னு கணவன் தன்னை வெறுக்கின்ற காலத்திலே இவர்களோடு நான் வாழ முடியாது என்று சொல்லுகின்ற நேரத்திலே கணவனோடு பேசி பஞ்சாயத்து வைக்கிறதுக்கு தயாராக இல்லை. இதற்கெல்லாம் காரணமே இறைவன் தானே. எனவே இறைவா நீயே எனக்கு பேயுருவம் தான், நான் உங்ககிட்ட வந்துடுறேன்ட்டாங்க. இதில் நமக்கு ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு செய்தி என்னென்னா, திரும்பவும் கதைக்குள்ளே போகிறேன். ஆயிரம் சிவனடியார்கள் நாட்டில் இருக்கிறாங்க. காரைக்காலம் புனிதவதியார் மாதிரி வாழ்ந்த எத்தனையோ பேர் அந்த நாட்டில் இருந்திருப்பாங்க இல்லையா அந்த காலத்தில். எத்தனையோ பேர் அடியாருக்கு அமுது குளிக்கிறவங்க இந்த ஒரே ஒரு சீமாட்டி மட்டும்தானா, பெருமாட்டி மட்டும்தானா? இல்லையே. ஆனாலும் புனிதவதியை மட்டும் ஏன் சிவபெருமான் தேர்ந்தெடுத்தார்?
இதுபடி இது நிறைய பேர்ட்ட நான் கேட்டேன், யாரும் அதுக்கான சரியான இவங்களுக்கு ஏதாவது முற்பிறவி இருந்ததா? நாவுக்கரசருக்கு ஒரு முற்பிறவியும் வாங்க வாகீசர், கண்ணப்பனுக்கு ஒரு முற்பிறவியும் வாங்க அர்ஜுனன், ஞானசம்பந்தருக்கு ஒரு முற்பிறவியில் அவரே முருகப்பெருமானே ஞானசம்பந்தரை வந்தாரும்பாங்க. எல்லாருக்கும் ஒரு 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 பேக்ரவுண்ட் ஃப்ளாஷ்பேக்ஸ் இருந்தது. ஆனால் புனிதவதிக்கு என்ன இருந்தது? அவர் முற்பிறவியில் ஏதாவது இருந்தாரா என்ன ஏதுன்னு கேட்டேன் துளாவன. இப்போ திருவாவடுதுறை ஆதீன முத்துக்குமார சாமி தம்பிரான் அவர்கள்ட்ட கூட இதை பற்றி பேசினேன். அப்பா, இறைவனது செயலுக்கு நாம் காரணங்களை கண்டுபிடிக்கிறது பெரிய தேவையில்லாத செய்தி, நாம் கொஞ்சம் அமைதியாக இருக்கிறத விட்டு போட்டு இந்த மாதிரி ஆய்வுகள் எல்லாம் மேற்கொள்ளாதேன்னு என்று சொல்லி அனுப்பிச்சிட்டார். இப்படி எனக்கு எந்த விதமான முடிவும், ஏன் புனிதவதிக்கு அந்த மாம்பழத்தை கொடுக்கணும் ஐயா, தேவையா? ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எனக்கு பட்டுது. அதாவது சிவபெருமானை இவரை தனது அம்மாவா தாயாக நினைத்தார். அது இன்னொரு செய்தின்னு சொன்னேன் இல்லையா, மங்கையர்க்கரசி. மங்கையர்க்கரசியை முருகப்பெருமான் தனது தாயாக நினைத்தார். மங்கையர்க்கரசியை பார்க்கின்ற மங்கையர்க்கரசி சம்பந்தரும் சந்திக்கின்ற காலத்தில் அந்த மங்கையர்க்கரசியாருக்கு தன் தனத்தூறும் பால் உணர்வு ஏற்பட்டதாம். அவங்க குழந்தை பெறாதவங்க மங்கையர்க்கரசி. இந்த குழந்தையை பார்த்தவுடனே தன்னுடைய குழந்தை மாதிரியான ஒரு எண்ணம், தனத்தூறும் பால், தனத்திலிருந்து பால் ஊறுகின்ற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்பட்டது. இங்கே காரைக்கால் அம்மையாரை பார்க்கின்ற போது பெருமான் சொல்கிறார், எனது தாய். அந்த ரெண்டு பேரையும் தாயா நினைக்கிறார். அங்கே முருகப்பெருமான் ஞானசம்பந்த பெருமான் தாயாக நினைக்கிறார். அந்த இந்த ரெண்டு நாயன்மார்களையும், பெண் நாயன்மார்களையும் தாய்மையின் எடுத்துக்காட்டாக இந்த உலகத்துக்கு நாம் சிந்திக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, அப்போது தனக்கு ஒரு தாயை, ஏன்னா இவர் வந்து ஆணிலி பெண்ணிலி அலியிலி, தாயும் கிடையாது தகப்பனும் கிடையாது, அனாதை அல்ல அனாதி என்று தோன்றியவன் என்று தெரியாத ஒருவன். அனாதி என்பதற்கும் அனாதை என்பதற்கும் பொருள் மாறுபாடு உண்டு. அவர் தனக்கு ஒரு தகப்ப தனக்கு ஒரு தாய் வேண்டும் என்று எண்ணி புனிதவதி என்ற பாத்திரத்தை படைத்தாரோ என்னவோ, அப்பவே திட்டமிடுகிறார். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி திட்டமிட்டு ஏழு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் அந்த மாம்பழத்தை கொடுத்தால் இவர்களுக்குள் இவர்களுக்குள்ளே ஒரு பிரிவு வரும், கணவன் இவளை விட்டு பிரிவான், இந்த அம்மா என்ன நம்மிடம் வந்து சேருவார்கள், அப்பொழுது நமது தாயை நாம் நேரிலே கண்டுகொள்ளலாம் என்று எண்ணினாரோ என்னவோ சிவபெருமான் இந்த அம்மாவை தாயாக்குவதற்காகவே ஒரு மாங்கனியை இவருக்கு தந்தாரோ என்னவோ, திட்டமிட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
எனவே இப்படிப்பட்ட செய்திகளை இது வந்து எந்த ஆய்வுக்குள்ளும் அடங்காது, அறிவுக்குள்ளும் அடங்காது. இறைவன இறைவனது காரண இறைவன் செய்கின்ற காரியங்களுக்கெல்லாம் காரணம் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எனவே நாம் இறைவனை பற்றிய சிந்தனைகளை ஆய்வாக்க வேண்டாம் என்று கூறிக்கொண்டு மிகச்சிறந்த ஒரு நாயன்மாரை இன்றைக்கு நாம் பேசினோம். புனிதவதி காரைக்கால் அம்மையாக மாறி பேயராக மாறி காரைக்கால் அம்மையராக அறியப்பட்ட ஒரு செய்தியை நாம் இன்றைக்கு அறிந்தோம். பங்குனி சுவாதி நாளிலே இவர் இறைவனது திருவடியை சேர்ந்தார். இன்றைக்கு நீங்கள் திருவாலங்காட்டுக்கு போனீங்கன்னா அங்கே பெருமான் ஒற்றை காலை அப்படியே அப்படியே ரைட் ரைட் ஆங்கிள் நைன்டி டிகிரியில் தூக்கி நின்று ஆடுவார். அதுக்கு கீழே அந்த அம்மையார் கையில் ஒரு பேயுருவம் எடுத்து இந்த அம்மையார் கீழே உட்கார்ந்து வணங்குகிற காட்சியை காணலாம். இன்னொரு மிகச்சிறந்த செய்தி நிறைவாக கூறுகிறேன். அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே இந்த மூன்று பெண்ணடியார்கள் என்று சொன்னேன். மங்கையர்க்கரசி, இசைஞானியார், காரைக்கால் அம்மையார், இந்த மூணு பேர்லையும் அறுபத்தி மூணு பேர், இந்த மூணு பேர் மட்டும் இல்லை, அந்த அறுபத்தி மூன்று பேரிலும் அமர்ந்த நிலையிலே இருக்கக்கூடிய ஒரே ஒரு நாயன்மார் யார் என்று கேட்டால் காரைக்கால் அம்மையார் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள கொள்ளலாம். இந்த மரியாதையை, இந்த தகுதியை தனது தாயாகி, அதாவது நம்ம நின்றுட்டு இருக்கும்போது தாயை அமர வைக்கணும், அதுதான் செய்தி. தாயை அமர வைக்கணும்னா நம்முடைய தாய்க்கு நாம் என்றும் மரியாதை தர வேண்டும் என்பதை உலகத்துக்கு உணர்த்துவதற்காக எல்லா நாயன்மாரும் கையெடுத்து கும்பிட்டு நின்று கொண்டிருக்கும் நிலையைத்தான் நம் படிமங்களில் பார்க்கிறோம். காரைக்கால் அம்மையார் மட்டும் அமர்ந்த நிலையிலே அழகாக இறைவனை அனுபவித்துக் கொண்டிருக்கிற காட்சியை நாம் காணலாம் என்று கூறி, தாய்மையை மதிப்போம், தாய்மையை போற்றுவோம், பெண்களை மதிப்போம், பெண்மையை போற்றுவோம் என்று சொல்லி இந்த செய்திகளுக்காகவே இந்த நாயன்மார்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு வேண்டுதலையும் உங்களிடையே விடுத்து, அதிகமாக நாயன்மார்களை பற்றிய அறிவை உங்களுக்கு வளர்த்து கொள்ளுங்கள், நாயன்மார்களோடு வாழ பழகுங்கள், நம்மோடு நாயன்மார்களை வாழச் செய்யுங்கள் என்று கூறி மிக சிறந்த நாயன்மாரை உங்களுக்கு அறிய செய்த நிறைவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். நமது பலம் திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.